ஒரு காலேஜில் பாட்டனி படிக்கிற நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அப்போ இன்டர்னல் எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எல்லா பரீட்சையும் முடிஞ்சிடுச்சு. ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும் பாக்கி இருந்துச்சு. அது ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட். அதுக்கு மூணு நாள் லீவும் இருந்துச்சு. அப்போ அவங்க ஒரு பிளான் பண்ணாங்க. ஈஸியான சப்ஜெக்ட் தானே, இதுக்கு மூணு நாள் லீவ் இருக்குது, அதனால் ரெண்டு நாள் நம்ம பக்கத்தில் இருக்கிற அந்த மலை பிரதேசத்துக்கு ஒரு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வருவோம், ஜாலியாக எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு வருவோம், வந்து மீதி இருக்கிற ஒரு நாளில் படித்து இந்த பரீட்சை எழுதிடலான்னு நினச்சாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தன் கார் வச்சுருந்தான். அவன் கார்லேயே கிளம்பி நாலு பேரும் போயிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்ததை விட அந்த இடம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மலை பிரதேசம் அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. ஏகப்பட்ட இடம் இருந்துச்சு சுற்றி பார்க்குறதுக்கு. அவங்களுக்கு ரெண்டு நாள் பத்தலை, இன்னும் நிறைய இடம் பார்க்க வேண்டி இருந்துச்சு. அதனால் அவங்க என்ன நினச்சாங்க, இன்னும் ஒரு நாளும் அங்கேயே இருந்துடலாம், இருந்துட்டு பரீட்சை அன்றைக்கி விடிய காலைல சீக்கிரமாக கிளம்பி போயிடலாம், போய் பரீட்சை எழுதிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. அதே மாதிரியே மூணாவது நாளும் அங்கேயே இருந்து எல்லா இடமும் சுற்றி பார்த்தாங்க. நைட்டு வந்து படுத்துட்டாங்க. ரொம்ப களைப்பாக இருந்துச்சு, அசந்து தூங்கிட்டாங்க. ஆனால் அவங்க நினச்ச மாதிரியே காலையில் அவங்களால சீக்கிரமாக கிளம்ப முடியல. நாலு பேரும் லேட்டாக எந்திரிச்சு கிளம்பி காரில் திரும்பி வந்துட்டுருக்காங்க. அப்போ வரும்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. சாரை பார்த்து கார் டயர் பஞ்சர் ஆகிட்டதுனால லேட் ஆகிடுச்சு, அதனால தான் எக்ஸாம் எழுத முடியலன்னு பொய் சொல்லிடலாம், சார் நல்லவர் நம்பிடுவார், நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம்னா ரீ எக்ஸாம் வைப்பார் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. அவங்க வந்து சேரும்போது மத்தியானம் ஆயிடுச்சு, பரீட்சையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. சார்கிட்ட போய், சார் பக்கத்தில் இருக்க மலையில் ரேரான பிளான்ட்ஸு மூலிகை செடியெல்லாம் இருக்கிறதா கேள்விப்பட்டு அதெல்லாம் போய் கலெக்ட் பண்ணிட்டு வரலான்னு போயிருந்தோம் சார். ஆனால் நாங்கள் வரும்போது எதிர்பாராத விதமாக கார் டயர் பஞ்சர் ஆகிட்டதுனால ரொம்ப லேட் ஆகிடுச்சு, எங்களால் எக்ஸாம் எழுத முடியல. எங்களுக்கு ஒரு ரீ எக்ஸாம் வச்சிங்கன்னா நல்லா எழுதி பாஸ் பண்ணிவிடுவோம் சார், தயவு செஞ்சு எங்களுக்காக கன்சிடர் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. சாரும் ஒத்துக்கிட்டார். அடுத்த நாள் காலையில் டெஸ்ட் வைக்கிறதா சொல்லிட்டார். நாலு பேரையும் அடுத்த நாள் தனித்தனி ரூமில் உட்கார வச்சுட்டாரு. அவங்க கையில் கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துட்டாரு. அவங்களும் போய் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் பத்து மார்க் கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, நல்லா எழுதிட்டாங்க. அடுத்த பக்கத்தை திருப்பினாங்க. அதில் அந்த தொண்ணூறு மார்க் கொஸ்டின் இருந்துச்சு. அதை படித்த உடனே அப்படியே நாலு பேரோட முகமும் வெளிரி போச்சு. அப்படியே பயந்து போயிட்டாங்க. அந்த கொஸ்டின் என்னன்னா, நீங்கள் வந்த காரில் பஞ்சரானது எந்த டயர் அப்படின்னு இருந்துச்சு. நாலு பேரும் கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு பொய் சொல்லிடலான்னு பேசி வச்சுக்கிட்டு வந்தாங்களே தவிர எந்த டயர் பஞ்சர் ஆச்சுன்னு சொல்லணுன்ட்டு அவங்களுக்குள்ளே பேசி வச்சுக்கவே இல்லை. வாழ்க்கையில் பொய் ரொம்ப ஆபத்தானது.